Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஊத்தப்பம், கல் தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான சுவையான ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு Thanni chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்தீங்கன்னா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு chutney நமக்கு கிடைக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாயை சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகாய் நல்லா காரங்க, அதனால் பச்சை மிளகாய் 2 மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் காரம் கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துனா நல்லா சுவையாக இருக்குங்க. அடுத்ததாக இது கூட ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, புளி ரொம்ப அதிகமாக வேண்டாம், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. பச்சை மிளகாய், பூண்டு அது எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டாலும் chutney நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இலக்கமாக இல்லாமல் அந்த கெட்டித்தன்மையோடவே இருக்கும். அடுத்ததாக தாளிப்புக்காக கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான சுவையான Roatu kadai thanni chutney ரெடி.